ஹலோ ஆல், இன்றைக்கி சைட் டிஷ் சீரீஸோட நைன்த் ரெசிபி உருளைக்கிழங்கு குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், நாலு பச்சை மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு தக்காளி போட்டு வதக்குங்க. மீன்வைல் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சர் ஜாரில் ரெண்டு பட்டை, நாலு லவங்கம், ரெண்டு ஏலக்காய், அரை டீஸ்பூன் சீரகம், கால் டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் மல்லி, ஒரு வெங்காயம், இடித்த இஞ்சி பூண்டு ஒரு டீஸ்பூன், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு துருவின தேங்காய், கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். பச்சை வாசனை போனதுக்கப்புறம் இது கூட மிளகாய்த்தூள் ஒரு டீஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை டீஸ்பூன், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், வேக வச்சு மேஷ் பண்ண உருளைக்கிழங்கு மூணு, தேவையான அளவு தண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. உப்பு ஒரு டீஸ்பூன், கொத்தமல்லி சேர்த்து இறக்குனா சப்பாத்தி, தோசை, பூரிக்கு ஆப்டான உருளைக்கிழங்கு குருமா ரெடி. ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். இன்னும் இதே மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு Home Tales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.